வணக்கம் dpk talks. Kayal serial இப்போ ரொம்பவும் பரபரப்பாக ஓடிட்டுருக்கு. இந்த சீரியலில் மூர்த்தி அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்காக sonia agarwal அவங்க வர்ற மாதிரி காட்சிகள் வந்திருக்கு. sonia agarwal அவங்க சீரியலில் நடித்து 10 ஆண்டுகள் ஆகுது. அதுக்கப்புறம் இவங்க முதல் முறையாக திரும்பவும் ரீஎன்ட்ரி கொடுக்கறது கயல் சீரியலில் தான். sonia agarwal பற்றின சில தெரியாத தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். sonia agarwal அவங்க 1982ஆம் ஆண்டு மார்ச் 28ஆம் தேதி சண்டிகரில் பிறந்திருக்காங்க. பஞ்சாபி குடும்பமான இவங்களுக்கு இப்போது 43 வயதாகுது. இவங்க 2002ஆம் ஆண்டு தெலுங்கு திரைப்படமான நீ பிரேமிக்கின்ற திரைப்படத்தில் அப்பாஸ் அவங்களுக்கு பேரா தான் முதல் முறையாக திரைப்படத்தில் அறிமுகம் வராங்க. இருந்தாலுமே இவங்க 2003ஆம் ஆண்டு காதல் கொண்டேன் திரைப்படத்தில் திவ்யான்ற கதாபாத்திரத்தில் நடித்தது மூலமா மிகப்பெரிய அளவில் தமிழ் ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட ஹீரோயினாக இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் கோவில், 7G rainbow colony, Pudhupettai இப்படி தொடர்ந்து பல ஹிட் திரைப்படங்களில் sonia agarwal அவங்க நடிச்சிருக்காங்க. சீரியல்களை பொறுத்த வரைக்கும் இவங்க 2008ஆம் ஆண்டே நாணல்ன்ற சீரியலில் ராதிகான்ற கதாபாத்திரத்தில் நடித்தாங்க. இந்த சீரியல் கலைஞர் டிவியில் ஒளிபரப்பாச்சு. இதுக்கப்புறம் 2013ஆம் ஆண்டு மல்லி சீரியலில் வினோதினின்ற கதாபாத்திரத்தில் நடித்தாங்க. ஹாட் ஸ்டாரில் 2022ஆம் ஆண்டு ஃபால் சீரிஸ் அப்படின்ற ஒரு வெப் சீரிஸில் இவங்க நடிச்சிருந்தாங்க. 2024ஆம் ஆண்டு சன் டிவியில் ஒளிபரப்பான டாப்பு குக்கு டூப்பு குக்கு ஷோவில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாகவும் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. 2013ஆம் ஆண்டுக்கு அப்புறம் 10 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் இவங்க திருப்பியும் சீரியலில் ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க. இதே போல் sonia agarwal நடித்த கிஃப்ட்டுன்ற திரைப்படமும் இந்த மாதம் ரிலீஸ் ஆக போகுது. அதில் லீட் ஹீரோயினாக sonia agarwal தான் நடிச்சிருக்காங்க. கயல் சீரியலில் இவங்களோட என்ட்ரி எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.